Hi friends, welcome to our channel. நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த group 4 2025க்கான ரிசல்ட் வந்துருச்சு. இன்னைக்கு ரிசல்ட் வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. எப்படி இந்த வாரம் ஃப்ரைடே தான் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் காலையிலேருந்தே நம்மளுக்கு அப்டேட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டே இருந்தது. கரெக்டாக 3 மணிக்கு வந்துருச்சு. ஸோ நான் எதிர்பார்த்த ரிசல்ட் தான் எனக்கு வந்திருக்கு. என்னோட ரிசல்ட் வந்து இதுதான். ஸோ நான் வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா 86 கொஷின் போட்டிருக்கேன். ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா 68 கொஷின் வருது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 154 கொஷின். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 1119 இருக்கேன். கம்யூனல் நான் வந்து பிசி கேட்டகரி அப்படிங்கிறதுனால 596வது பிளேஸில் இருக்கேன். ஸோ இது வந்து நான் எதிர்பார்த்தது தான், இவ்வளோ தான் வருங்கிறது எனக்கு தெரியும் ஃபஸ்ட்டே. ஆனால் நான் வந்து வெளியில் யார்கிட்டயுமே சொல்லலை. அதாவது கிடைக்குமா கிடைக்காதான் நிறைய பேர் கேட்டப்போ நான் வந்து நெகட்டிவாக தான் சொன்னேன், எனக்கு கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னோட மனசுக்குள்ளே கண்டிப்பாக இந்த டைம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுதான் இருந்தது. ஸோ அதே மாதிரி அந்த திருச்செந்தூர் முருகர் வந்து நான் நினச்சபடியே எனக்கு கொடுத்துட்டாரு. நான் வந்து நேற்று கூட நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு வந்து ஓவராலாக என்ன குசு குசு, நான் ஓவராலாக வந்து இந்த ரேங்க்குள்ளே வரணும் அப்படின்னு நேற்று கூட நினச்சிட்டு இருந்தேன். அதே போல் கம்யூனல் லெவலில் இந்த ரேங்க்குள்ளே நான் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து கடவுள் கொடுத்துட்டாங்க. இது வந்து நான் தமிழில் வந்து 86 80+ போட்டிருந்தேன். நான் அதை வந்து யாருமே நம்பலை. தமிழ் வந்து ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது இல்லையா, புக்கில் வந்து கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதுலேயுமே நான் வந்து 86, எனக்கு வந்து நான் டென்டேட்டிவ் கீ சாரி நம்ம ப்ரைவேட் கீழே 90 வந்தது, டென்டேட்டிவ் கீழே 85+ வந்தது. ஆனால் 85+ங்கிறது எனக்கு கன்ஃபார்ம் தெரியும். எனக்கு தமிழ் தான் கை கொடுக்குங்கிறது எனக்கு தெரியும். தமிழில் தான் நான் நிறைய கொஷின் போட்டிருந்தேன். நான் தமிழில் அதிகமாக போட்டதுனால தான் என்னால் ஜிஎஸ்ல அதிகமாக போட முடியல. ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸும் ஜிஎஸும் சேர்த்து நம்மளுக்கு 68 தான் வருது. பட் நான் போன டைம் வந்து எனக்கு இது அதாவது மேக்ஸ் இல்லாமல் ஜிஎஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 58 கொஷின் போட்டிருந்தேன். இந்த டைம் ரெண்டும் சேர்த்து தான் வந்தது. பட் இந்த டைம் கொஷின் டஃப், அது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நான் உங்களுக்கு வந்து மகளிர் தினம் தனிக்கு சொல்லியிருப்பேன். நம்ம இந்த டைம் group 4 எழுதிட்டு வந்த அன்னைக்கே வந்து நம்ம வந்து கொஷின் பேப்பர் எடுத்து போட்டுட்டு இந்த டைம் நான் ஜெயிச்சு காட்டிட்டேன்டா அப்படின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி நம்மளால சொல்ல முடியல இந்த டைம். ஏன்னா கொஷின் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. கொஷின் எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது நான்லாம் பார்த்தீங்கன்னா வெக்ஸாகி வந்தேன், இதுக்கு மேலே நம்மளால் படிக்கவே முடியாது இந்த மாதிரி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்து ப்ரைவேட் கீ செக் பண்ணும்போது எல்லாருக்கும் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது சரி நமக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, பரவாயில்ல நாமளும் அந்த ரேஞ்சில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டென்டேட்டிவ் கீழே செக் பண்ணும்போது எனக்கு ஏதோ வந்து என் மனசில் வந்து நெகட்டிவாகவே வரலை, பாசிட்டிவாகவே தான் என் மனசில் இருந்துச்சு. எப்படியும் ஒன்று ஏதாச்சும் ஒன்று நம்ம போன டைம் வந்து பார்டரில் இருந்தோம். போன டைம் 165 கொஷின் 168க்கு பிசிக்கு கிடச்சிச்சு. 3 கொஷின் எனக்கு போயிடுச்சு. கவுன்சிலிங் வரை போயிடுச்சு எனக்கு. பட் இந்த டைமு நம்ம அட்லீஸ்ட் கவுன்சிலிங் வரைக்கும் நம்ம போவோம், ஏதோ ஒரு கொஷின் இது கிடைக்கும், ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறது என் மனசில் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து போயிட்டே தான் இருந்தது. ஸோ என்னை சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப நெருங்கினவங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், அவங்களும் உங்களுக்கு கன்ஃபார்ம் கிடைக்கும், பார்க்கலாம், ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நம்மளுக்கு என்னென்னு முடிவு சொல்லும் அப்படின்னு சொன்னாங்க. 52 தான் எனக்கு வந்து வந்தது. ஸோ அதுதான் நான் எதிர்பார்த்தேன். ரெண்டு கொஷின் சேர்ந்து எனக்கு 154 கொஷினாக வந்திருக்கு. பட் ஒவ்வொரு கொஷின்லையுமே நிறைய ரேங்க் டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த டைம் 156 போட்டவங்க, என்னோட ரெண்டு கொஷின் ஜாஸ்தி போட்டவங்க ஓவராலே பார்த்தீங்கன்னா 500க்குள்ளே தான் இருக்காங்க. கம்யூனலில் 300க்குள்ளே இருக்காங்க. நான் பிசி கேட்டகரியில் சொல்கிறேன். நான் 154 ரெண்டு கொஷின் நான் கம்மியாக போட்டதுனால ஓவரால் 1000த்தில் போயிட்டேன். ஒவ்வொரு கொஷின்லையுமே இந்த டைம் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா இந்த டைம் வந்து கொஷின் அந்த மாதிரி டஃப்பாக இருந்தது. ஸோ எனிவே நம்ம நினச்சது வந்து கிடச்சிருச்சு. இவ்வளோ தான் வரும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த அளவுக்கே வந்து எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷம் தான். ரிசல்ட் வந்ததுல வந்து நிறைய பேர் எனக்கு கால் பண்ணிங்க, மெசேஜ் பண்ணிங்க. ஸோ எதுவுமே வந்து நான் எடுக்கலை, ஏன்னா வீடியோவாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நான் மெசேஜ் பண்ணியிருப்பேன். ஸோ இது வந்து சர்ப்ரைஸாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான். இந்த டைம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏச்சு பேச்சு அதுக்கெல்லாம் ஆளாகி தான் வந்து தான் இந்த டைம் வந்து எப்படியாச்சும் ஒன்று கிடச்சிடணும், ஜெயிச்சிடணும் அப்படின்னு நம்ம குரூப் 4க்குள்ள என்ட்ரு ஆகும்போது பெரிய இடியாக தூக்கி போட்டு சிலபஸ் சேஞ்ச், அப்புறம் கொஷின் டஃப் அந்த மாதிரிலாம் வந்துச்சு. ஸோ இந்த நாளுக்காக, இந்த 3 மணிக்காக நான் வந்து ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருந்தேன். அந்த 3 மணிக்கு ரிசல்ட் வந்த உடனே நான் ரிசல்ட்டு பார்க்கவே இல்லை. ஒரு அரை மணி நேரம் நானும் அவங்க அப்பாவும் வந்து அப்படியே உட்காந்துட்டோம். இல்லை எப்படி வரும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டே உட்காந்துட்டேன். அப்புறம் டெலகிராமில் மற்றவங்களாம் பார்த்துட்டு சொல்லும்போது 154 வந்து கம்யூனல் ரேங்க் இருக்குது, அதுவே பார்த்தீங்கன்னா 800க்கு மேலே இருக்குது அப்படின்லாம் சொல்லும்போதுலாம் எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு மார்க் ரெடியூஸ் ஆயிருக்குமோ அப்படிங்கிற பயம்லாம் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ரிஜிஸ்டர் நம்பர்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறேன், சப்மிட் கொடுக்காம வெயிட் பண்ணுறேன். ஊரில் உள்ள எல்லா கடவுளையுமே வேண்டுறேன், எனக்கு வந்து நல்ல இதை கொடு. ஏன்னா அது ஆல்ரெடி வந்து ஃபிக்ஸ்டு இருந்தாலும் நம்மளுக்கு அந்த டைமில் வந்து என்னன்னே தெரியல, அவ்வளோ ஒரு பதட்டம். ஒரு சப்மிட் கொடுக்காம அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்து லாஸ்ட்டு சப்மிட் கொடுத்தா, சப்மிட் கொடுத்தோன்னே அந்த 1000, நான் கம்யூனல் ரேங்க்லாம் பார்க்கல, 1000க்குள்ளன்னு சொன்ன உடனே 1100 அந்த இதை பார்த்த உடனே எங்கேருந்து தான் அப்படி ஒரு அழுகு வந்துச்சோ தெரில. பயங்கரமாக நான் அழுது, அவங்க அழுது, அவங்க அழுது, நான் அழுது. அப்புறம் எங்கள் சித்திக்கிட்டலாம் ஷேர் பண்ணி எல்லாரும் அழுது. ஆனந்த கண்ணீர் இது வந்து ஆனந்த கண்ணீர் வந்து ஸோ ஒரு வழியாக இப்போது ஃபைனலாக வந்து சந்தோஷமாக ஆயிடுச்சு. வாழ்க்கையில் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச 2 இடத்துல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒன்று வந்து குழந்தை பிறந்தப்போ, அப்போ ரொம்ப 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 சந்தோஷப்பட்டேன். நான் அதை சொல்லவே முடியாத வார்த்தையால் அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் சந்தோஷப்பட்டது அப்படிங்கிறது இந்த இடம் தான். இன்னும் வந்து அது ஜாப் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்னமோ ஒரு பெரிய இதை சாதிச்ச மாதிரி. பட் அந்த குரூப் 4 லெவல் தான் இருந்தாலும் இதுக்கு நம்ம பட்ட கஷ்டம் வந்து ரொம்ப இது இல்லையா? ஸோ குரூப் 1 குரூப் 2ங்கிறப்பெல்லாம் அதெல்லாம் பெரிய இது. இதுலேயே வந்து இன்னைக்கு குரூப் 4ல் நம்ம ஒரு ரேங்க் எடுக்கிறதுங்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா படிக்கிறவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்க group 4 தானே அப்படின்றாங்க. பட் ஆஸ்பிரன்ஸ்க்கு தெரியும் குரூப் 4ல் வேலை வாங்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு ரிசல்ட் வந்து நான் நினச்ச மாதிரி எனக்கு வந்திருக்கா, எனக்கு இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ எனக்காக நிறைய பேர் என்னோட Mala Shankar ஃபேமிலியில் இருக்கவங்க ப்ரே பண்ணியிருப்பீங்க. இத்தனை வருஷம் நான் 2023லேயே வந்து வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஷார்ட்ஸ் அந்த மாதிரி தான் போடுவேன். அப்போது கேட்குறவங்களுக்கெல்லாம் நான் படிக்கிறேன்னு சொல்லும்போது அவங்க எல்லாமே எனக்கு வந்து ப்ளஸ் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னைக்கா சொன்னாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க, என்னைக்கா சொன்னாலும் நீங்கள் நினைக்கிற ரிசல்ட் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ எல்லாரோட ஆசீர்வாதத்தாலும் அந்த கடவுளோட அனுகிரகத்தாலும் நான் நினச்ச ரிசல்ட் வந்து எனக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப happy. Okay, bye, thank you.